அனைவருக்கும் வணக்கம். களத்திரம், அதாவது திருமணம், இந்த விஷயத்தில் இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே பிரச்சனைகள் ஏற்படுது. சரிங்களா? திருமணத்துக்கு அப்புறம் பிரிவு, விவாகரத்து அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் இதெல்லாம் நடைபெறுது. இதெல்லாம் ஜோதிடத்தில் நாம் பொருத்தம் பார்க்கும் பொழுதே சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அங்கே தவற விட்டுட்டோம் அப்படின்னால் அந்த விஷயங்கள் கண்டிப்பாக கொடுத்துரும். சரி, இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, அந்த பிரிவினை கொடுக்கக்கூடிய பாவமோ கிரகமோ அல்லது அந்த காரக கிரகமோ பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்கு தகுந்தால் போல்தான் அதற்குண்டான கோயில் வழிபாடுகளோ பரிகாரமோ விஷயங்களை சொல்லி தான் நாம் திருமணத்திற்குண்டான அடுத்த கட்ட நகர்வையை நகர்த்தணும். ஆனால் எடுத்த உடனே இருக்கான்னு பார்த்துட்டு ஆண் பெண் இருபாலர் ஜாதகத்தையும் இணைப்பது அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒரு விஷயம். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு ஜாதகத்தில் அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பொதுவான ரூல் தான். பாரம்பரிய முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா, லக்ன பாவர் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது களத்திரம், அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணை குறிக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணை குறிக்கும். சரிங்களா? இது ஒரு மெத்தட். அப்படி லக்ன பாவத்திற்கு ஏழாம் பாவம் தொடர்பு பெற்றிருந்தால் முதல் மனைவியை குறிக்கும். அதே லக்ன பாவத்திற்கோ லக்னாதிபதிக்கோ ஒன்பதாம் பாவமும் சேர்ந்து தொடர்பு பெற்றால் அது 7க்கு 3 அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றத்தை குறிக்கக்கூடிய பாவம். சரிங்களா? அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்ன பாவத்திற்கு ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இதன் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று திரிகோணமாகவோ அல்லது இணைந்திருந்தாலோ, திரிகோணம்னா 1 5 9 தெரியும், இணைந்திருந்தாலே 2 12 3 7 11 இந்த விஷயமெல்லாம் தெரியும். இப்படி இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அந்த திருமணம் நடத்துறது அப்படிங்கிறத சில வழிபாட்டு முறைகள், சரிங்களா, வாழ்வியல் பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்லிட்டு தான் அவருக்கு திருமண விஷயங்கிறத எடுக்கணும். இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் குரு என்பவர் ஆணை குறிக்கும், சுக்கிரன் என்பவர் பெண்ணை குறிக்கும். சரிங்களா? இதே திருமணத்திற்கு வரும்பொழுது ஒருவருடைய ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் என்பவர் ஜாதகராக கருதப்படுவார். அதே சுக்கிரன் அப்படிங்கிறதா மனைவியாக கருதப்படும். இரண்டாவதாக வரக்கூடிய பெண்ணை குறிக்கக்கூடியது புதனை குறிக்கும். மூன்றாவதாக வரக்கூடிய பெண்ணை குறிக்கக்கூடியது சந்திரன் அப்படிங்கிற கிரகத்தை குறிக்கும். அப்போ பாகவ ரீதியாக மட்டும் இல்லாமல் கிரக ரீதியாகவும் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் புதன் இணைந்தோ சேர்ந்தோ இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். இது மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. இந்த செவ்வாய் சுக்கிரன் புதனோடு ராகு கேதுக்கள் அப்படிங்கிற சர்ப்ப கிரகங்கள் இணைந்திருந்தால் கண்டிப்பாக கொடுத்துவிடும். அதே போல ஆண் ஜாதகத்தில் குருவிற்கு செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருந்து அதுவும் ராகுவோட இணைவு இருந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை நடத்தும் விதிமுறைகளாக எடுத்துக்கணும். அதேபோல் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ராகுவோ கேதுவோ இணைந்திருந்து அதனுடன் ஆண் கிரகங்கள் சொல்லக்கூடிய செவ்வாய் குரு சனி பகவான் இவர்கள் மூவரில் யாராவது ஒரு இருவர் இணைந்திருந்தாலோ அந்த பெண்ணிற்கும் அந்த விஷயத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தை முன்கூட்டியே ஆராய்ந்து விடணும். இதற்கு முக்கிய பங்காக கோச்சாரமும் தசாபுத்தி பலன்களும் நிர்ணயிக்கும். இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு ஜாதகத்திற்கு நாம் இணைக்கும் பொழுது பார்த்து இணைக்கணும். சரிங்களா? ஜாதக இணைவு திருமண பொருத்தம் அப்படிங்கிறது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அதை அனைவரும் சிறப்பாக பார்த்து இணையுங்கள். அப்படி ஏதாவது கிரகங்கள் மேற்பட்டிருந்தனால் தாமத திருமணம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? இள வயசிலே கொடுத்து அது ஒரு பிரிவையோ அந்த திசையோ அந்த புத்தியோ நடக்குது அப்படிங்கும்போது அந்த காரக வேலையை அந்த கிரகங்கள் செய்து வருவாங்க. அப்போது அதற்கு தகுந்தால் போல் அந்த காலகட்டத்தில் அவர்களை மாற்றி படிக்கவோ வேலைக்கோ இந்த மாதிரி அனுப்புறதுக்கு உண்டான விஷயங்களை பார்க்கணும். சரிங்களா? தாமத திருமணம் அல்லது வாழ்வியல் பரிகாரம் வழிபாடு இதன் மூலியமாக அதை நாம் மாற்றி அமைக்கலாம். நன்றி.